Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி என்ன அப்படின்னா, கணவரை விட்டு பிரியவும் முடியல, சேர்ந்து வாழவும் முடியல. எத்தனை பெண்களுக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னு பாருங்க. இதுக்கான சொல்யூஷன் வந்து வீடியோடைய கடைசியில கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேசப்படாத நிறைய எதிர்ப்புகள். ஃபர்ஸ்ட், உறவில் இருக்கும் பல எதிர்பார்ப்புகள் மனதுக்குள்ளேயே சொல்லப்படாமல் சேமிக்கப்படும் போது அவை ஒரு நாள் கோபம், வருத்தம், சண்டையாக வெளிப்படும். அவை புரிந்துக்கணும் என்ற நினைப்பே இடைவெளியை அதிகரிக்கும். கணவர் நம் மனதில் இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லா பெண்களிடம் இருக்கும் அல்லவா? பேசப்படாத எதிர்பார்ப்புகளே சேர்ந்து வாழ முடியாத வழியின் முதல் காரணமாக அமையும். உணர்ச்சி கவனக்குறைவு. உடல் அருகில் இருந்தாலும் மனம் கவனிக்கப்படவில்லை என்ற உணர்வு வந்தால் உறவு மெதுவாக வெறுமையாக மாறும். பேசுவதை காட்டிலும் கவனிக்கப்பட வேண்டும் என்ற தேவையே அதிகம். அந்த உணர்ச்சி பசியை பிரியவும் முடியல, சேர்ந்து வாழவும் முடியல என்ற நிலையை உருவாக்கும். மரியாதை குறைவு. உறவில் அன்பை விட மரியாதை குறையும் போது ஒவ்வொரு வார்த்தையும் காயமாக மாறும். கேலி, அலட்சியம், அவமதிப்பு சின்னதாக இருந்தாலும் மனதில் ஆழமான பிளவை உருவாக்கும். மரியாதை இல்லாத இடத்தில் சேர்ந்து வாழ மனம் எப்படி ஒத்துழைக்கும்? பழைய காயங்கள், முன்னர் நடந்த வார்த்தைகள், செயல்கள் மன்னிக்கப்படாமல் மனதில் புதிந்திருந்தால் அது அமைதியான உறவையும் உள்ளுக்குள் காயப்படுத்தும். வெளியில் சிரித்திருந்தாலும் உள்ளே கசப்பு தொடரும். அந்த பழைய காயங்களே இன்று பிரியவும் முடியாத, சேர்ந்து வாழவும் முடியாத நிலைக்கு காரணமாகும். மற்றவருடன் ஒப்பிடுவது. உறவில் இருக்கும் ஒருவரை மற்றவர்களுடன் ஒப்பிடத் தொடங்கும் போது அவர்களின் மதிப்பு மெதுவாக குறைக்கப்படுகிறது. அவன் இப்படி செய்தான், அவளுடைய கணவன் இப்படி செய்தான், அவளுடைய மனைவி இப்படி செய்தாள் என்று ஒப்பிடும்போது இன்னும் அழுத்தமாக மாறும். ஒப்பிடப்பட்ட மனம் இணைவதில்லை, அது மெல்ல விலகதான் தொடங்கும். நம்பிக்கை. நம்பிக்கை உடைந்தால் பெரிய தவறு வேண்டியதில்லை. சிறிய பொய், மறைப்புகள் போதுமானது. ஒருமுறை சந்தேகம் மனதில் நுழைந்தால் ஒவ்வொரு செயலையும் கேள்வியாக பார்க்க வைக்கும். நம்பிக்கை குறைந்த உறவில் சேர்ந்து வாழவும் பாதுகாப்பாக உணர முடியாது. நேரம் ஒதுக்காமை. உறவுக்காக நேரம் ஒதுக்கப்படாத போது அன்பு மெதுவாக பழக்கமாக மாறிவிடும். வேலை, போன், பொறுப்புகள் எல்லாம் முன்னிலையில் பெறும்போது உறவு பின்தள்ளப்படுகிறது. நேரம் இல்லாத உறவில் மனங்கள் எப்படி தானாக தூரமாகும்? உறவுக்குள் மூன்றாம் மனிதனின் கருத்துக்கள் அதிகமாக நுழையும் போது புரிதல் குழப்பமாகும். யாரை கேட்க வேண்டும், யாரை பின்பற்ற வேண்டும் என்ற குழப்பம் சண்டையாக உருவாகும். எல்லைகள் இல்லாத இடத்தில் உறவு தன்னைத்தானே இழக்க தொடங்கும்.
இது கணவன் மனைவிக்குள் இருக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவேளை. உடல் உணர்ச்சி நெருக்கடி. உடலாலும் மனதாலும் நெருக்கம் குறையும் போது உறவு வெறும் பொறுப்பாக மட்டுமே உணரப்படும். அன்பு தொடுதல், கவனம் பகிர்வு இல்லாததல் இணைப்பு மெதுவாக சிதையும். நெருக்கம் இழ நெருக்கம் இழந்த உறவில் சேர்ந்து இருந்தும் தனிமை அதிகரிக்கும். கட்டுப்பாடு. உறவில் ஒருவர் மற்றொருவரை அதிகமாக கட்டுப்படுத்த தொடங்கும் போது சுவாசிக்க முடியாத உணர்வு வரும். அதாவது மூச்சு திணற அளவுக்கு ஒருத்தர் கட்டுப்பாடு விதிக்கக்கூடாது. சுதந்திரம் இல்லாத அன்பு பாதுகாப்பாக இல்லாமல் சுமையாக மட்டுமே மாறும். கட்டுப்பாடு அதிகமான இடத்தில் மனம் தூரம் செல்ல தொடங்கும். கேட்காமை. பேசுவது இருக்கிறது, ஆனால் உண்மையாக கேட்பது இல்லை என்றால் புரிதல் எப்படி வரும்? முழுவதுமாக கேட்கப்படவில்லை என்ற உணர்வு என் உணர்வுக்கு மதிப்பு இல்லை என்ற வலியை தரும். கேட்காத உறவில் பேசவே மனம் விருப்பமில்லாமல் போய்விடும். மதிப்பு உணர்வு இழப்பு. உறவில் ஒருவர் செய்யும் முயற்சிகள் கவனிக்கப்படாமல் போனால் அவரின் மதிப்பு உணர்வு சிதையும் அல்லவா? அங்கீகாரம், நன்றி, பாராட்டு இல்லாத இடத்தில் அன்பு மெதுவாக சோர்ந்துவிடும் அல்லவா? மதிப்பு கிடைக்காத உறவில் சேர்ந்து வாழ மனம் எப்படி ஒத்து வரும்? மனநலம் கவனிக்காமல். மன அழுத்தம், பதட்டம், சோர்வு போன்றவை கவனிக்கப்படாமல் இருந்தால் அவை உறவிலும் வெளிப்படும். ஒருவரின் உள்ள போராட்டம் புரியும் புரியப்படாத போது சண்டை தவறான புரிதலாக மாறும். மனநலம் பாதிக்கப்படாத உறவில் இணைப்பு மெதுவாக குலைந்துவிடும். பயம். தனியாகி விடுவோமோ, சமூகத்தின் பார்வை என்னவாகும் என்ற பயம் உறவை பிடித்து கட்டி வைக்கும். அன்பால் அல்ல, பயத்தால் சேர்ந்து இருப்பது மனதை மேலும் சோர்வடைய செய்கிறது. பயம் தீர்க்கப்படாத வரை உறவில் தெளிவான முடிவு என்றுமே வராது. முடிவு இல்லாத நிலை. உறவுக்கு தெளிவான பாதை இல்லாமல் தடுமாறும் போது மனம் குழப்பத்திற்கு தொடங்கி தொங்கிக் கொண்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு முயற்சி இல்லாத போது அன்பு மனநலமும் மெதுவாக சிதறும். முடிவில்லாத உறவில் சேர்ந்து வாழ மனம் எப்படி ஒத்துழைக்கும்? இப்போ இந்த பதினஞ்சு விஷயங்களுக்கும் சொல்யூஷன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ரகசிய காரணங்கள் அண்ட் நடைமுறை தீர்வுகள் என்னென்ன அப்படின்னா, இந்த நிலை பல உறவுகளில் வரும் மௌன வழிதான். பிரிய மனசும் இல்லை, ஆனா ஒன்றாக வாழவும் முடியாதபடி மனம் கசந்து கொண்டே இருக்கும். இதற்கு காரணங்களும் என்னென்ன தீர்வுன்றதை பார்க்கலாம். பேசப்படாத எதிர்பார்ப்புகள். மனதில் சேமித்த ஆசைகள் பேசப்படாமலேயே சண்டையாக மாறும். இதுக்கு தீர்வு என்னன்னா, வாரம் ஒரு முறை நிதானமா வந்து எங்கேயாவது ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து வெளியில போயிட்டு நிதானமா மனசு விட்டு பேசலாம். குற்றம் சொல்லாமல் எனக்கு இப்படி தோன்றுகிறது என்று மனசு விட்டு பேசலாம். உணர்ச்சி கவனக்குறைவு. உடன் இருந்தும் தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்னா, தினமும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல நீங்க மனசு விட்டு பேசலாம்.
மரியாதை குறையும். சொற்கள் வந்து நிறைய காயப்படுத்தும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள. அப்படி இருக்கும்போது சண்டையிலும் சரி, குரல் குரலும் சரி, சொற்களும் சரி, ஒரு எல்லைக்குள்ள இருந்தா அது ரொம்பவே நல்லதா இருக்கும். பழைய காயங்கள் வந்து மன்னிக்கப்படாத நினைவுகளாக இருந்தாலும் எழுதி பகிர்ந்துக்கலாம். இல்லைன்னா மன்னிக்கக்கூடிய தன்மை இருந்தால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பிரச்சனைகள் குறையும். கம்பேர் பண்றது மற்றவர்களோட வந்து என்னோட ஹஸ்பண்ட் இப்படிதான், என்னுடைய ஒய்ஃப் வந்து இப்படி இருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்கிற, இந்த மாதிரி கம்பேர் பண்றதை விட்டுட்டு ஒவ்வொருவரும் வந்து என்னுடைய ஒய்ஃப் இந்த அளவு செஞ்சிருக்காங்க, என்னுடைய கணவர் எனக்கு இந்த அளவு செஞ்சிருக்காங்கன்ற அந்த வலிமையை வந்து அங்கீகரிக்கணும். வெளியில சொல்லும்போது நம்பிக்கை வந்து தளர்றது. சிறு பொய்கள் கூட இடைவெளியா தான் மாறும். நம்பிக்கைன்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெளிப்படையா வந்து ஒருத்தர் மனசு விட்டு ஒருத்தர் பேசணும். ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து ஒளிவு மறைவு இல்லாம இருக்கணும். அதுதான் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுனுடைய உறவை வந்து வலுப்படுத்தும். நேரம் இல்லாம வே என்னதான் வேலை இருந்தாலும் ஃபோன் இருக்கு, வேலை இருக்குது அப்படின்னு உறவுகளை தட்டி கழிக்காம மாதம் ஒரு முறை வந்து எங்கேயாவது வந்து வெளியில போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப். குடும்பம் வெளி தலையீடு, எல்லைகள் இல்லை. இணைந்து எல்லைகளை வந்து நிர்ணயிக்கணும். இந்த மாதிரி தான் குடும்பம் நடக்கணும் அப்படின்ட்டு. உடல் உணர்ச்சி நெருக்கடி, அதாவது வந்து நெருக்கம் வந்து குறையும். மெதுவான மீளிணைப்பு, அன்பு செயல்கள், இது எல்லாமே வந்து நெருக்கத்தை வந்து அதிகரிக்கும். கட்டுப்பாடு, நீ இப்படிதான் செய்யணும், நீ இந்த இடத்துக்கு தான் போகணும், நீ இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் விதிக்கிறது வந்து மற்றவங்களோட வந்து கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் வந்து இடைவெளி அதிகரிக்கும். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா தனியா வந்து நேரம் ஒதுக்கி நீங்க சொல்லலாம். கேட்காம
கேட்காம
அவங்க சொல்றது எதையுமே வந்து கேட்காம இருக்கிறது. இதுக்கு வந்து நம்ம காது கொடுத்து அவங்க என்னதான் சொல்ல வராங்கன்றத கேட்கணும், மனசு விட்டு நடந்துக்கணும். மதிப்பு உணர்வை வந்து இழக்கிறது, அங்கீகாரம் இல்லது. தன்னுடைய லைஃப்ல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒய்ஃபுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம மற்ற வீட்டில் இருக்கிற சுத்தி இருக்கிறவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள இடைவெளி அதிகமாகும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தன்னுடைய வாழ்வில் வந்து சரி பாதியா நினைக்கணும். ஹஸ்பண்டுமே சரி ஒய்ஃபுமே சரி. அப்போ இதில் வந்து தவிர்க்கலாம். மனநலம் கவனிக்காம தன்னுடைய ஒய்ஃப் வந்து மன அழுத்தத்துல இருக்காங்களான்னு முகத்தை பார்த்தே புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கணும். அதே மாதிரி ஹஸ்பண்டும் வந்து என்னென்ன மனநிலையில இருக்காங்கன்றத ஒய்ஃப் பார்த்து புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கணும். அப்படி இருக்கும்போது இதை தவிர்க்கலாம். பயம், தனிமையா இருக்கிறது, சொசைட்டி என்ன பேசுமோ அப்படின்றத பயத்தை விட்டுட்டு அதுலேருந்து அவங்கள வந்து தன்னுடைய பார்ட்னர் வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணணும். முடிவு இல்லாத நிலை, அதாவது முடிவில்லாத நிலைன்றது வந்து தெளிவாகவே இல்லாம வாழ்க்கை போன போக்குல போறது. முப்பது நாளும் முயற்சி பாருங்க, முன்னேற்றம் வந்து கண்டிப்பா இருக்கும். என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம வாட்ச் பண்ணுங்க.